புதுச்சேரியில் முத்தியால்பேட்டை தொகுதியில் மின் புதைவட கேபிள்கள், மின் பகிர்மான பெட்டிகள் ஆகியவற்றை போர்க்கால அடிப்படை மாற்றி அமைத்து தோண்டப்பட்ட பள்ளங்களை மூடி பொதுமக்களை பாதுகாக்க வேண்டுமென தொகுதி மக்களுடன் திமுக முன்னாள் எம்எல்ஏ நந்தா சரவணன் மின்துறை தலைமை பொறியாளரை சந்தித்து திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மனு அளித்தார். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தொகுதி மக்களுடன் சென்று மின்துறை தலைமை அலுவலகத்தில் தலைமை பொறியாளரை சந்தித்து முத்தியால்பேட்டை தொகுதி திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் கூறியிருப்பதாவது: புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதியில் மின்துறை சார்பில் 35 ஆண்டுகளுக்கு முன்பு புதைவிட கேபிள்கள் போடப்பட்டது. இவைகள் தற்பொழுது பழுதாகி மின் கேபிள்கள் எரிந்து மின்தடை ஏற்படுகிறது. இதனால் பொதுமக்கள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகிறார்கள். இரவு நேரத்தில் ஏற்படும் இந்த திடீர் மின்தடையால் வயதானவர்கள், குழந்தைகள் உட்பட அனைவரும் பாதிக்கப்படுகிறார்கள். முத்தியால்பேட்டை சாலை தெருவில் புதிய மின்மாற்றி அமைத்து தர வேண்டும். சுப்பிரமணிய கோவிலில் தெரு, லோகமுத்து மாரியம்மன் கோவில் தெரு, அங்காளம்மன் கோவில் தெரு, அங்காளம்மன் 3, 4, 5 குறுக்கு தெரு ஆகிய வீதிகளில் இரவு நேரங்களில் அடிக்கடி மின்தடை ஏற்படுவதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். எனவே இந்த பகுதியில் மின் பகிர்மான பெட்டி புதியதாக அமைக்க வேண்டும். சோலை நகர் தெற்கு பகுதி, செங்கேனி அம்மன் கோவிலில் உள்ளிட்ட பகுதிகளில் மக்களுக்கான மின் தேவைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே உள்ளதால் தனி மின்மாற்றி மற்றும் தேவையான மின் பகிர்மான பெட்டி அமைப்பதுடன் பழைய கேபிள்களை அகற்றி புதிய திறன் அதிகமான மின் கேபிள்களை அமைத்து கொடுக்க வேண்டும் என குறிப்பிடப்பட்டிருந்தது. இதேபோன்று ஏழை மாரியம்மன் கோவில் எம்ஜி ரோடு சந்திப்பு பகுதி மிகப்பெரிய வியாபார பகுதியாக மாறி வருவதால் எதிர்கால மின் தேவைகளை கருத்தில் கொண்டு புதிய மின் மாற்றியினையும் அதற்கான மின் பகிர்மான பெட்டியையும் அமைத்து எம்ஜி ரோட்டின் மேற்கு பகுதியில் அமைந்துள்ள டிவி நகர், கணபதி நகர் பகுதிகளில் பல இடங்களில் மின் பெட்டிகள் பல ஆண்டுகளாக மாற்றாமல் கீழே தொங்கிய நிலையில் செல்கிறது. எதிர்வரும் 3 மாதங்கள் மழைக்காலமாக இருப்பதால் மின்துறை அதிகாரிகள் போர்க்கால அடிப்படையில் உடனடியாக மறுசீரமைப்பு பணியினை மேற்கொள்ள வேண்டும் என அந்த அறிக்கையில் நந்தா சரவணன் தெரிவித்துள்ளார். நன்றி. மக்கள் மொழி செய்திகளுக்காக சரவணன், புதுச்சேரி.
மேலேயே போட்டு போயிட்டாங்க. இதை பாருங்களேன், அப்படியே பொங்கி வந்துருங்க பாருங்க. ஒரு இடத்துல இது கூட போட்டு அனுப்பிச்சு விட்றேன். அப்படியே பொங்கி மேலே காம்பவுண்டு வெளியே வந்து போச்சு. அப்படியே
இவ்வளோ பப்ளிக்ல நம்ம வந்து ஒரு அலட்சியமான ஒரு இதுவாக இருக்குது. பப்ளிக் நம்ம
வாசல்ல அதனால தான் அவங்க போவாங்க சார்.
இதெல்லாம் கூட நல்லா சொல்லி இதுலேயும் நிறைய எழுதியிருக்காங்க.
எல்லா வயரும் மாற்றுவாங்க.
இப்படி ஓப்பன்லேயே இருந்துச்சுனாக்கா இது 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 வந்து இன்றைக்கி நான் நானும் சொல்லி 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 பார்த்து எதுவுமே எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல.
ம் சரிங்க, சரிங்களா? சரிங்க. ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் சென்று வந்து பாருங்கள். சரிங்க. ம் நான் ஏஇ வர சொல்லிடுறேன். என்ன? ம் இல்லை கூட நீங்கள் வந்து ஆளையும் வர சொல்லிடுறேன். சரி.
போதும்.
சரியான பதில் வர மாட்டேங்குது சார். சரியா சொன்னோம்னா.
மனு படிங்க சார்.
சரி, எடுத்து போட்டுங்க.
ஸ்டூடெண்ட்ஸ் வயசானவங்க போனாங்கனாக்கா என்ன பாதுகாப்பு? கரண்ட் அடிச்சு ஏதாவது ஆயிடுச்சு, மக்களுக்கு உயிருக்கு ஆபத்து ஆயிடுச்சு, என்ன ஆகுது? இதை நான் சொல்லி சொல்லி பார்க்க அப்படின்னு மூடாமல் பள்ளம் நோண்டி அப்படி இருந்துச்சுன்னா, மழை வந்துச்சு, மழை காலம் வந்துச்சு, மழை வந்துச்சு, தண்ணி வந்துச்சு, கரண்ட் அடிச்சுன்னா என்ன ஆகும்? தெரியறதுக்கான காரணம் என்ன அப்படின்னாக்கா, 35 இயர்ஸ்க்கு முன்னாடி போட்ட கேபிள்ஸ் தான் நம்மளுது, ரைட்டுங்களா? அன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம லோடு ஏற்ற மாதிரி இப்போ நம்ம லோடு இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, இப்போ பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு, வீடுகள் அதிகமாக உருவாயிடுச்சுங்களா? அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கேபிள்ஸ் ஃபுல்லாகவே ஓவரால் தொகுதி ஃபுல்லாகவே போர்க்கால அடிப்படையில் கேபிள் ஃபுல்லாகவே மாற்றி கொடுங்கன்னு கேட்குறோம் சார். முத்தியால்பேட்டை தொகுதியில் நிலவி வரும் மின்சார பிரச்சனைகளை கோரிக்கை மனுவாக எடுத்துட்டு வந்து முத்தியால்பேட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக கழக நிர்வாகிகளுடன் மின்துறை தலைமை பொறியாளரிடம் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்கோம் அப்படின்னாக்கா, 35 ஆண்டுகளுக்கு முன்னாடி போடப்பட்ட கேபிள்லாம் அன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த லோடுக்கு தகுந்த மாதிரி போடப்பட்டது. அந்த கேபிள்லாம் இப்போ அடிக்கடி பழுதாகி கரண்ட்லாம் கேபிள்லாம் எரிஞ்சு நிறைய கம்ப்ளைண்ட் வந்துருக்குது. அந்த கம்ப்ளைண்ட்லாம் படமாக எடுத்து கிட்டத்தட்ட 27 இடத்துல அந்த மாதிரி கேபிள் வந்து எரிஞ்சு மக்களுக்கு அச்சுறுத்த, உயிருக்கு அச்சுறுத்துற வகையில் இருக்குது. மழை காலம் வரதால பள்ளம் நோண்டி அப்படியே மூடாமல் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதில் உங்களுக்கு கூட இதில் எல்லாமே கிட்டத்தட்ட 27 இடத்துல அந்த மாதிரி இருக்குது. அதை வந்து உடனே போர்க்கால அடிப்படையில் உடனே இமீடியட்டாக செஞ்சு முடிங்க. மக்கள் அச்சமின்றி இது பண்ணுறதுக்கு, போகிறதுக்கு வரதுக்கு, போக்குவரத்து போகிறதுக்கு நல்லா இருக்கும் அப்படின்றது ஒரு கோரிக்கை வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் போர்க்கால அடிப்படையில் தொகுதி முழுக்க இருக்கிற கேபிள்லாம் இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்த மாதிரி அந்த கேபிள்லாம் மாற்றி அமைக்க சொல்லி கேட்டுக்கிறோம். அடிக்கடி மின்வெட்டு குறிப்பிட்ட ஏரியாவெல்லாம் குறிப்பிட்டு அங்கெல்லாம் டிரான்ஸ்ஃபார்மர்லாம் லோடு இன்க்ரீஸ் பண்ண சொல்லி கேட்டு கோரிக்கை வச்சிருக்கோம். அதுக்கப்புறம் இன்னும் மின்சார சம்பந்தப்பட்ட நிறைய பிரச்சனைகள்லாம் கோரிக்கை மனுவாக வச்சு தலைமை பொறியாளர்கிட்ட முத்தியால்பேட்டை திராவிட முன்னேற்ற கழக சார்பாக மனு கொடுத்து வந்திருக்கோம்.
கோரிக்கை
கோரிக்கையை வந்து அவர் பரிசீலனை பண்ணி எவ்வளோ சீக்கிரம் செய்ய முடியுமோ செஞ்சு கொடுக்க சொல்லிட்டு உறுதியளிச்சிருக்காரு. அந்த உறுதியை எடுத்துட்டு நாங்கள் வந்தோம்.
காலம்
உடனடியாக செய்ய சொல்லி போர்க்கால அடிப்படையில், ஏன்னா மழை காலம் நெருங்கிடுச்சு. மழை காலம் வரதால கேபிள்லாம் ஓப்பன்லேயே அப்படியே பள்ளம் வெட்டி பள்ளம் வெட்டி அப்படி அப்படியே போட்டு போட்டு போயிட்டாங்க. கிட்டத்தட்ட 27 இடம் ரொம்ப ஆபத்தான இடம் இதுவாக இருக்குன்னு சொல்லிட்டு சுட்டி காட்டியிருக்கிறோம். ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்துருக்குறோம். மாணவர்களாகட்டும் முதியோராகட்டும் மழையில சப்போஸ் போனாங்க, சப்போஸ் கரண்ட் ஷாக் அடிச்சு உயிருக்கு ஆபத்தான நிலைமெல்லாம் வரும்ன்றதுலாம் சுட்டி காட்டியிருக்கிறோம். அதை அவர் ஏற்றுக்கிறாரு, தவறு தான் அப்படின்ற மாதிரி ஏற்றுக்கிறாரு. உடனடியாக செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு உறுதி அளிச்சிருக்காரு. அந்த உறுதி ஏற்றுட்டு நான் வந்திருக்கேன்.